வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஆபத்தை உணராத சுற்றுலா பயணிகள் அத்துமீறி தலைகுந்தா தடை செய்யப்பட்ட பகுதிக்கு செல்வதால் வனத்துறையினர் அறிவுரை எச்சரிக்கை. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள மாவட்டமாகும். இம்மாவட்டத்திற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் சமவெளி பிரதேசங்களிலிருந்து நாள்தோறும் ஆயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இந்நிலையில் வார விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. இதில் கூடலூர் மைசூர் சாலையில் அமைந்துள்ள தலைக்குந்தா பகுதியில் சதுப்பு நிலம் ஒன்று உள்ளது. அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டு விழிப்புணர்வு பலகை வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலா பயணிகள் அதனை கருத்தில் கொள்ளாமல் ஆபத்தை உணராமல் சதுப்பு நிலத்திற்குள் சென்று புகைப்படம் எடுத்தும் வருகின்றனர். இதனை கண்ட வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளை வெளியேற வைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.